ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். ஜோதி பீடத்தில் பல மாதிரியான வீடியோக்களை கடந்த 10 வருஷமாக பார்த்துட்டு வந்துட்டுருப்பீங்க. Jyothi peedam videos வருதான்னு வெயிட் பண்ணி பார்க்குறவங்க ரொம்ப பேர். வீடியோ வரலனா ஏன் குருஜி இன்னும் வரலன்னு கேட்குறவங்க ரொம்ப பேர். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மத்தியில் இப்போ நான் பண்ண போகிற வீடியோ என்ன அப்படின்னா, என்னுடைய சிஷ்யர்கள் உலகம் முழுவதும் 2500க்கும் மேற்பட்ட சிஷ்யர்கள் இருக்கிறாங்க. அந்த 2500க்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய சிஷ்யர்களை வந்து நான் உலகத்துக்கு மத்தியில் வெளிக்கொண்டு வர போகிறேன். எப்படி கொண்டு வர போகிறேன்னா, அதில் திறமையானவர்கள் 2500 பேரில் திறமையானவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்களை வெளிக்கொண்டு வந்து மக்களுக்காக காட்ட போகிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதன்படி இன்றைக்கி நான் என் சிஷ்யராக தேர்ந்தெடுத்து முதல் வீடியோவில் கொண்டு வந்திருக்கிறது திரு சுனில்குமார் அவர்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கார். இவங்க குடும்பமே வந்து ஜாதகம் பார்க்குற குடும்பம். ஜாதகம் பார்த்து, ஜாதகம் இவர் என்கிட்ட கற்றுக்கல, நான் ஜாதகம் கற்றுக் கொடுக்கறதில்ல, கற்றுக் கொடுக்குற அளவுக்கு நான் ஜாதகத்தை படிக்கலை, எனக்கு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு மாந்திரிகத்துக்கு என்ன தேவையோ அதை நான் படிச்சிருக்கேன். ஆனால் இவர் வந்து ஜாதகம் பார்க்குறவர். ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் குடிச்சா தெளிவாக கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு நபர். எந்த அளவுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும்னா, என்னுடைய 2500 மாணவர்களில் ஒரு கணிப்பு அப்படின்னா இவரை மட்டும் தான் நான் கொடுப்பேன். எப்பா இது கொஞ்சம் கணிச்சு சொல்லுப்பா, யாரோ கொடுத்துருக்காங்கப்பா, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுப்பா, எனக்கு டைம் இல்லை பார்க்குறதுக்கு, எனக்கு கணிக்க தெரியும், ஆனால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு நேரம் இல்லாத பொழுது இவர்கிட்ட தான் கொடுப்பேன், கணிச்சு சொல்லுப்பான்னு. அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அந்தளவுக்கு 100க்கு 100% துல்லியமாக இருக்கும். அவரை தான் உங்களுக்கு இன்றைக்கி அறிமுகப்படுத்த போகிறேன். அவர்கிட்ட சில ஜாதகங்களை நேரடியாக பார்த்து இது ஒரு பார்ட் பார்ட்டாக வீடியோஸை போட்டு அவர்கிட்ட இந்த ஜாதகத்தை பார்த்து பண்ண போகிறோம். இது லைவ் வீடியோ இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோ தான் போல இருக்குன்னு கால் பண்ணி பேச ஆரம்பிச்சிருங்க. லைவ் வீடியோ கிடையாது, அதே மாதிரி ஃப்ரீ வீடியோ கிடையாது. ஃப்ரீயாக பார்க்கவும் முடியாது. ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு பல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அவ்வளோ நேரத்தை செலவழித்து ஒரு வழக்கறிஞரோ இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய நபரோ மக்களுக்காக பார்க்கணுன்னா சும்மா பார்க்க முடியாது. அதுக்கான ஒரு தட்சணை, ஒரு சர்வீஸாக நம்ம சர்வீஸ் மோட்டோவோடு அது பண்ணாலுமே ஒரு தட்சணை இல்லாமல் பண்ண முடியாது. தட்சணை இல்லாமல் பண்ணும்போது அதுக்கான ஈர்ப்பும் வராது, பண்ணி ஆகணுன்ற கட்டாயமும் வராது. தட்சணையோடு பண்ணும்போது கொடுத்துருக்காங்கப்பா, அவங்க கரெக்டாக பதில் சொல்லணும்ப்பான்னு தோணும். அந்த மாதிரி குறைந்தபட்ச தட்சணையோடு இதை பார்த்துட்ருக்கோம். தட்சணை விவரங்கள் கீழே வந்துட்டுருக்கு பாருங்கள்.
தட்சணையோடு தான் பார்க்குறோம். இதுதான் விஷயம். சரி, முதல்ல ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம். அந்த ஜாதகதாரருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா, நான் ஜோதிடர் பேசுகிறேன் ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்கிற கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க. ம்.
மூல நட்சத்திரம் தனுசு ராசி கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, சரிங்களா?
ம். ம்.
நல்ல நட்சத்திரம் ராசி லக்னத்தில் பிறந்திருக்கீங்கய்யா. நீங்கள் ஆரம்ப காலத்தில் பிறந்தது கேது மகாதசையில் பிறந்திருக்கீங்க. கேது தசைன்றது 6 வருஷம் 1 மாதம் 5 நாள் வரைக்கும் இருந்திருக்கு, சரிங்களா? இந்த கேது தசைன்றது நீங்கள் பிறந்த தசை. முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாதம், ஏடாகுணங்கள் இது எல்லாமே பிறவி குணம் கடைசி வரைக்கும் இருக்கும், சரிங்களா?
ம்.
அதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவீங்க. ஒருத்தவங்க சொல்லி நீங்கள் பண்ணுறதை விட எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, போல்டாக இருக்கக்கூடிய கேரக்டர், சரிங்களா? இது பிறவி குணம் கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதன் பிறகு உங்களுக்கு நடந்தது சுக்கிர மகாதசை. சுக்கிர மகாதசைன்றது ஒரு சுமார்பட்ட தசை, நல்லா கொடுத்தழிச்ச தசை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கொடுத்துருக்கும், அதே மாதிரி அந்த டைம்ல எல்லாமே அழிச்சும் இருந்திருக்கும், சரிங்களா? அதன் பிறகு வந்தது சூரிய மகாதசை. இப்போ உங்களுக்கு தற்சமயம் நடந்துட்டு இருக்கக்கூடியது பார்த்துக்கிட்டிங்கன்னா ராகு தசை நடந்துகிட்டு இருக்குங்கய்யா, சரிங்க? இந்த ராகு தசைன்றது 2018ல இருந்து 2021 வரைக்கும் ராகு தசையில ராகு புத்தி. இந்த டைம்ல உங்களுக்கு வந்து படாத கஷ்ட நஷ்டங்களை அதிகமாக படுத்தி இருக்கும், தன்னறியாத மோச நாசங்களெல்லாம் நடத்தியிருக்கும், சரிங்களா? இந்த ராகு தசையில இந்த டைம்ல ரொம்ப அதிகப்படியான லைஃப்ல வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போவும் ராகு தசை தான் நடந்துட்டு இருக்குது. 18 ஆண்டு காலம் நடக்கும் 2036 வரைக்கும். இதுல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், காரியங்கள் வந்து இழுபறியா இருக்கிறது, கை கூடாம இருக்கிறது, எந்த விஷயங்கள்ல ஈடுபட்டாலுமே அது தோல்வியில முடியறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும் 2036 வரைக்கும், சரிங்களா? ரொம்ப கவனமா இருக்கணும். துர்கை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. பிறந்த தசைகள்ல ஒரு சைடு இருந்தாலும் பிறந்த ராசின்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த குரு பெயர்ச்சி தான் அவ்வளோ விசேஷமா இல்லை. கடன், பகை, நோய் இது 3 சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதாவது சொந்த ஜனம், பந்த ஜனம், இஷ்ட ஜனம், என்னதான் ஸ்நேகமோ பாசமோ யாரா இருந்தாலும் வீண் விரோதியா மாறக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருக்கும். அதே மாதிரி தப்பே பண்ணாலும் கோர்ட் வாசலோ ஸ்டேஷன் வாசலோ கூட ஏறக்கூடிய சூழ்நிலையை கூட கொடுத்துருக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நோய் உபாதைகளை கொடுத்துருக்கும். கடன் வாங்கி ஏதாவது பண்ணலாமான்ற யோசனைகள்லாம் கூட கொடுத்துருக்கும். ஆனால் அதெல்லாம் முடிஞ்சு போனாலும் இப்போ தற்சமயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய குரு பயிற்சின்றது நல்ல விசேஷகரமானதாக வந்திருக்கு. 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்திருக்கு. 7ஆம் இடத்து பார்வையா பார்க்குறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குரு பலன் கொண்டு தெய்வ கடாட்சத்தை கொண்டு நம்ம நினைக்கிற காரியம், எடுக்கிற காரியம் எதுல வேணா தைரியமா துணிஞ்சு இறங்கலாம், சக்சஸ் ஆகும். பொதுவாக தொழில், ஜீவனாதி, ஃபினான்ஷியல் ரீதியா உங்க பேர்ல உங்க கையால வாங்குறது, கட்டுறது, ஆரம்பிக்கிறது, எதுல வேணா தைரியமா துணிஞ்சு இறங்கலாங்கய்யா, சக்சஸ் ஆகும், சரிங்களா? இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு அலைச்சல் திருச்சலை அதிகமா கொடுக்கும். ஏன்னா 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காங்க. இது அர்த்தாஷ்டமனாவே அலைச்சல், திருச்சல், வீண் பிரயாணம், இடம் விட்டு இடம் மாற சூழ்நிலையை கொடுக்கும். இடமாற்றம்ன்றது நல்லதா இருந்தாலுமே இடம் விட்டு இடம் மாற சூழ்நிலையை கொடுக்கும். இருக்கிற இடமோ செய்யற தொழிலோ இடம் விட்டு இடம் மாற சூழ்நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த இடமாற்றங்கள் எதுவும் நிகழலைனா கூட அலைச்சல் திருச்சல் அதிகமாக கொடுக்கும். காலில் அடிக்கடி இடிச்சுக்கிறது, கால் வலி வர்றது, ஸ்பைனில் வலி வர்றது, சரிங்களா? இடுப்பு கீழே காலில் அடிபடுறது, முட்டியில் அடிச்சுக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ரொம்பவே பிரயாணம், உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி புதாதித்ய யோகத்துல, நிபுண யோகத்துல பிறந்திருக்கீங்க.
ஆ.
எந்த ஃபீல்டில் போனாலுமே அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய கல்வி சிந்தனை கூர்ந்திருக்கும். அது அந்த அளவுக்கு டேலண்ட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எது இருந்தாலும் ஒரு மனதைரியம்ன்றது இருந்து போராடக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கும். சில சமயத்துல சலிப்புகள் ஏற்பட்டாலுமே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், போராடணும் அப்படின்ற சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கும். இப்போதைக்கு குரு பலன் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. சனி பகவானால இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மட்டும் அலைச்சல், திருச்சல், இந்த ஸ்பைன்ல வலி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக மட்டும் ஒரு தடவை திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற தர்பாரண்யேஸ்வர சாமியான சிவபெருமானுக்கு உங்க பேரு, நட்சத்திரம், ராசி, குலம், கோத்திரம் எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அர்த்தாஷ்டம சனி முடிகிற வரைக்கும் சனிக்கிழமை நாள்ல ஆஞ்சநேயர் அல்லது கணபதி வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் எல்லாமே தொல்லைகளாவே இருக்கும், எல்லாமே இழுபறியாவே இருக்கும், எல்லாமே பிரச்சனையாவே இருக்கும். இதுக்காக துர்கை வழிபாடு பண்ணுங்க.
ம்.
இந்த ராகு தசைன்றது உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும், பகையை அதிகமாக உண்டாக்கும். சரிங்களா? இந்த கடன், பகை, நோய் இந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லது. இது எல்லாமே இருந்தாலுமே இது எல்லாத்தையுமே கடந்து வந்துருவீங்க. இருந்தாலுமே இந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா துர்கை வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லதுங்கய்யா.
ம். ம்.
சரிங்களா? வேற ஏதாவது டவுட், சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்றேன்.
அதான் உடம்பு தான் படுத்துது. அது மாதிரிலாம் காசு இதெல்லாம் ஆப்ரேட் ஆயிடுச்சு.
சரிங்க. அது ஏன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் வந்து பலம் இழந்து இருக்காங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கு இந்த ஏழரை நாட்டு சனியோ, அஷ்டமத்து சனியோ, இல்லை கண்டகத்து சனியோ வந்தா கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறது நோய் உபாதைகளை தான் கொடுக்கும்.
ம்.
சரிங்களா?
ம்.
சின்னதாக அதனால டாக்டரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது.
ம்.
நீங்க என்ன பண்ணுங்க, வியாழக்கிழமை நாள்ல மாசத்துல ஒரு நாள் வளர்ப்பிறையில வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல தட்சிணாமூர்த்திக்கு நோய் தீரணும், கடன் தீரணும், பகை தீரணும்னு சொல்லி நெய் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
ம்.
சரிங்களா? வேற எந்த விஷயமும் கேட்காதீங்க.
ம்.
தட்சிணாமூர்த்திக்கு மாசத்துல ஒரு நாள் நெய் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. இது கடன், பகை, நோயை சரி செஞ்சு கொடுக்கும். சரிங்களா?
ஓ! சரி. ஓகே. மறுபடி மறுபடியும் வியாழக்கிழமை. ஓகே.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ ஜோசியர் சொன்ன மாதிரி தனுசு ராசி, மூல நட்சத்திரம், கன்னி லக்னம், கேதுல பிறந்திருக்கீங்க.
ம்.
முதல்ல ஆரம்பமே கேது தான் உங்களுக்கு. 6 வருஷம் இருந்திருக்குது.
ம்.
இந்த இதில் வர்றவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு விஷயம் தொடரும்.
ம்.
ஒன்று மாந்திரிகத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க, அல்லது மாந்திரிகம் உங்களை தொடர்ந்து வரும்.
ம். ஓ! ஓ!
ரெண்டில் ஒன்று இருந்தே இருக்கும்.
ம்.
மாந்திரிகம் தாந்திரிகம் ரெண்டில் ஒன்று இருந்தே இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் இது பின்னாடியே பல வருஷம் ஓடி இருப்பீங்க.
ம்.
கரெக்டாக இல்லையா?
இப்ப 7, 8 வருஷமா தான் சரி பண்றது ஓடிட்டு இருக்கேன்.
ஓடிட்டு இருக்கீங்க கரெக்டா?
ஆ ஆ.
அந்த விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ராகுதசை இருந்தாவே 10% செய்வினை இருந்தால் 100% நடக்கும்.
ம். ஓ. ம்.
3% செய்வினை இருந்தால் 30% நடக்கும்.
ம்.
ஒன்று. ரெண்டு விஷயம் என்னென்னா, எதிரிகள் அதிகம் உங்களுக்கு, செய்வினை பாதிப்பு உண்டாகும்.
ஓ. ம்.
ஆனால் இன்னைக்கு நீங்கள் காலகட்ட சூழ்நிலைக்கு நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்க நேரத்துக்கு பார்த்தோம்னா புது செய்வினை கிடையாது, பழைய செய்வினை தான் இது.
ம்.
இது ஏற்கனவே நீங்கள் கிளியர் பண்ணதான் நினைச்சிட்டு இருக்கிற செய்வினை தான்.
ஓ.
ஏற்கனவே காசு கொடுத்து சில இடத்துல நீங்கள் செலவு சரி செஞ்சிருக்கீங்க. அவங்க உடலை மட்டும் ஏற்றிருக்காங்க, உயிரை எடுக்கலை.
ஆமா.
அதாவது செய்வினையை கிளியர் பண்ணியிருக்காங்க, அதனுடைய ஏவலை கிளியர் பண்ணல.
ம்.
அதுதான் இது.
ம்.
புரிஞ்சுதா?
ம். ம்.
அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் அப்போ கிளியர் பண்ணீங்களா இல்லையான்றது தான் அடுத்த கேள்வி.
ஓ. ஆமா, ஆமா. ம்.
ஆமாம், அதுதான் விஷயம். அதை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்களே தவிர, செய்வினையை கிளியர் பண்ணியிருக்காங்களே தவிர
ம். ம்.
அந்த ஏவலை கிளியர் பண்ணல. அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குய்யா. அது ஏவலே மொத்தமாக வந்து காலி யாகத்தில் உட்கார வச்சு கிளியர் பண்ணிக்கணும்.
ஓ.
இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் எழுதி வச்சது, நீங்கள் எழுதி தெளிவாக வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
இதுதான் விஷயம். கண்டிப்பாக நீங்கள் வந்து காளி யாகத்தில் கலந்துக்கிட்டு சர்வதோஷ நிவாரண பூஜை பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது.
ம். ம். ம்.
ஏற்கனவே யாராவது கொடுத்த தாயத்து தகடுகள்லாம் இருந்துச்சுன்னா அதே வச்சுக்கலாம்.
ம்.
அதில் விருப்பம் இல்லைன்னா வேற வாங்கிக்கலாம். அதில் விருப்பம் இருந்துச்சுன்னா அதே வச்சுக்கலாம். ஆனால் காளியாகம் பண்ணணும்.
ஓ! காலியாகும். ஆ. அதான் சார், நான் ஃபாரின் போயிருந்தேன். அங்கேயே இருக்க முடியல, வந்துட்டேன். அப்புறம் உடம்பு 2 தடவை ஹார்ட் ஆப்ரேஷன், ஒரு தடவை ஸ்டென்ட்டு.
ம்
நான் 10 நாளைக்கு முன்னாடி 18ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் வாங்கலாம்னு பார்த்தேன். இங்கே போட்டிருந்தீங்க போன மாதம். அப்போ உடம்பு சரியில்லை.
ம் ம்
திருப்பியும் டாக்டர்கிட்ட போயிட்டு இப்போ தான் 10 நாள் ஆகுது. அது ஹார்ட் இதெல்லாம் சரி பண்ணி இப்போ தான் ஸ்டென்ட் வச்சுருக்காங்க, வந்திருக்கேன். ரெஸ்ட்டில் தான் இருக்கேன்.
ம் ம் ம்.
அப்புறம் வந்து ஃபாரின்ல போனேன். அங்கேயும் இருக்க முடியல, வந்துட்டேன். எங்கள் அண்ணன் இருந்தார் கோயில் கட்டி, அவரும் இறந்துட்டாரு. இப்போ யாரை கூப்பிட்றதுக்கு?
அப்போ நீங்கள் இவ்வளோ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணிட்டு ஃபோன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டைம் வாங்கிட்டு வாங்க.
ஆ.
டைம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா வந்தவொடனே பார்த்துட்டு போயிடலாம். இல்லை நாள் முழுசாக உட்கார வேண்டியதாக இருக்கும்.
ஆ. ஆ, எங்கே சார் அங்கே வரணும்?
ஆமாம், காலியாக நான் ஒசூர் தான் பண்ணுறேன். சென்னையில் நம்மளுக்கு இடம் இல்லை.
சரி.
சென்னையில் ஆஃபீஸ் மட்டும்தான்.
ம்.
இடம் தான் தேடிட்டு இருக்கேன், எதுவும் கிடைக்கல. ஏதோ ஒரு பார்த்துட்டு இருக்கேன். இடம் இருந்துச்சுன்னா இது அங்கேயே மக்களுக்கு செய்யலாம் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ.
பார்க்கலாம்.
அதோட தங்கி அந்த யாகத்தை பண்ணணுமா?
தங்கி இல்லை, காலையில் வந்தீங்கன்னா சாயந்தரம் போயிடலாம்.
ம்.
இவ்வளோ உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு டைம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு நாள் இருக்க வேண்டிய வேலை கூட கிடையாது.
ஓ, சரி சரி. ம். ம்.
வந்த உடனே பூஜை பண்ணி கிளம்பிடலாம்.
ஓ ஓ, சரி சரி. அதான் சார், இதெல்லாம் பண்ணி தான் சரியா போயிருக்கு.
ஆமாம், காளியாகம் பண்ணாதான் குணமாகும்.
எதுவும் எல்லாமே தடங்கள் தடங்களா இருக்கு. ஏகப்பட்ட கடன். ஒன்றும் போயிட்டு வந்து இருக்க காசும் கையில மிஞ்சல, எல்லாம் கடன்ல இருக்கு.
ம்
வருமானம் இல்லை. இப்போ என்ன வேலை பண்றதுன்னு தெரியல. நான் வந்து கோயில்ல இருந்தேன். கோயில் பார்த்தேன். இப்போ கோயிலுக்கு முடியுமா தெரியல. உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்கு, திருப்பியும் பார்க்கணும்.
ம்
வேலையெல்லாம் உட்காந்துருக்கேன். அடுத்து என்ன பண்றதுன்னு புரியாதுல. அந்த மாதிரி போயிட்டு வந்துச்சு.
ம்
அதான் உங்க நேரம் பார்க்க ஒரு ஆசை எனக்கு.
ம்
இந்த பிரச்சனை இருக்கிற காலத்துல உங்களுக்கு தெரியல எனக்கு.
ம்
தெரிஞ்சிருந்தா 8 வருஷத்துக்கு முன்னாடி நேராக வந்துருப்பேன். அப்பெல்லாம் ஏகப்பட்ட காசு செலவு பண்ணேன். கார் வச்சுட்டு வந்து எல்லாம் செலவாகி இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
ம். பரவாயில்ல, வாங்க பண்ணி தரேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பண்ணி தரேன்.
யாருக்கிட்ட எவங்கள்ட்ட கொடுக்குறது? ஏகப்பட்ட காசும் வாங்கினு எல்லாரும் ஒன்றும் செய்யாம செய்யாம
ம்.
ஆயிடுச்சு.
வாரத்தில் ஒரு வாரத்தில் ஒரு கிழமை சொல்லுங்கள்.
அது ஒரு கிழமையா? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. லட்சுமி நரசிம்மர் சாமி தகடு போடணும். என் வீட்டில் இருக்க தகடு ஆகாது.
ம்.
லட்சுமி நரசிம்மர் சாமி தகடு போடணும். இன்னொரு தகடு நீங்கள் எங்கேயோ விட்டு வந்திருக்கீங்களே, எங்கே அது? தாயத்தோ தகடோ ஏதோ விட்டு வந்திருக்கீங்களே.
அப்படியா? அப்படியா?
ஆமாம், யார்கிட்டயோ வாங்கியிருக்கீங்க, அப்படியே விட்டு வந்திருக்கீங்க, தண்ணியில் விடாமல் அப்படியே விட்டீங்க.
ஆ. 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 அந்த அவர் ஏதாவது கொடுத்தது தான் இருக்கும். ஒரு ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாரு.
ஆ
ஃப்ரேம் பண்ணி பின்னாடிலாம் போட்டு ஒரு பூஜைக்கு கொடுக்குற மாதிரி ஒரு கொடுத்தாங்க.
ம் ம் சரி, லட்சுமி நரசிம்ம சாமி தகடு போடுங்க, சரியாக போதும் உங்களுக்கு.
சரி, இப்போ வந்து அடுத்தது இந்த உடம்பு இது மாதிரி வராமல் இருக்கணும், இது இதெல்லாம் பண்ணால் சரியா போகணும்னா இது பண்ணால் போதுமா?
ம்
வேற கிடைக்குமா?
அதாவது செய்வின ரீதியான இருக்கக்கூடிய பாதிப்புக்கு நான் சொன்னது தான் சரி, அது பண்ணுங்க.
சரி சரி, எவ்வளோ சார் வரும்?
கிரக ரீதியான இருக்கிற பாதிப்புக்கு இப்போ ஜோசியர் சொன்னார் இல்லையா, ஜோதிடர் தெளிவாக சொன்னார்ல, எந்தெந்த கோயிலுக்கு போகணும் என்னென்ன பண்ணணும்னு, அதை பற்றி பார்த்துக்கோங்க.
ஆ. ஆமாம். ம். ஆமாம் ஆமாம். ஓ சரிங்க சார். எப்போ வரணும் சார்? எவ்வளோ செலவாகும்?
ஐயா இப்போ 5ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் இருக்குது, வருதா இருந்தால் வரலாம்.
ம்.
5ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் இருக்குது, வருதா இருந்தால் வரலாம்.
இல்லை.
18,000 ரூபாயிலையும் பூஜை இருக்குது, 64,000 ரூபாயிலையும் பூஜை இருக்குது.
சரி.
பூஜை விவரம் ஏன் அவ்வளோன்றது நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஆஹா. சரி சார். எவ்வளோ எவ்வளோ ரூபா சார்?
அதாங்க 18,000 ரூபாயிலையும் பூஜை இருக்குது, 64,000 ரூபாயிலையும் பூஜை இருக்குது.
ஆ சரி சரி. ஓ, ரெண்டுத்துலேயும். ஓகே ஓகே.
ஆமாம், அது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணிக்கலாம். அது ஏன் அவ்வளோ செலவாகுது, என்ன காரணம், எதுக்கு எது எது பெட்டருன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
சரி சரி சரி. ஓகே.
நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்றேன்.
சரிங்க சரிங்க சார்.
ஓகேவா?
அந்த ஜபம்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அம்பாள்லாம் ஜபம் பண்ணுறதெல்லாம் நடக்குமா? சித்தியாம்மா மாதிரி.
ஜபம் பண்ணுறீங்களா சித்தி பண்ணுறீங்களா?
இல்லை, ஜபம் அப்பா கொடுத்தது பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஜபம் பண்ணுறது வேண்டுதல் மட்டும்தான் அது சித்தி இல்லையா?
ஆ. ஆ.
வேண்டுதல் வணங்கிக்கலாம், அவங்க வரம் கொடுத்துப்பாங்க, வாங்கிக்கலாம். வரம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. எந்த மாதிரி வேணுனாலுமே தெய்வம் வரம் கொடுத்தே கொடுக்கும்.
ஆ சரி. Correct correct.
அதான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு.
நேரம். ஆ. ஆ.
என்ன சொன்ன முதல்ல, ஒன்று மாந்திரீகம் ஒன்று துரத்தும், இல்லை நீங்கள் மாந்திரீகத்தில் இருப்பீங்க.
ஆ.
ஆனால் நீங்கள் ரெண்டுமே இருக்கீங்க பாருங்க.
ஆ.
ம் ம் சரி, ஓகே.
ஆமா. சரிங்க சார். ஓகே, நான் ஃபோன் பண்ணிட்டு அந்த டேட் வாங்கிட்டு வரேன் நான் உங்களுக்கு.
நட்சத்திரம் வழிபாடு.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, ஜோசியர் பேசுகிறாரு, ஜோதிடர் பேசி முடிச்சிருங்க.
ஆ. ஆ.
ஐயா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்த கோயில் வழிபாடோடு சேர்த்து நீங்க பிறந்திருக்கிறது மூல நட்சத்திரங்கய்யா. மூல நட்சத்திரம் இந்த கேதுவோடைய நெகட்டிவான தாக்கத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னா அது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
டெய்லி கேலண்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், 27 நாளைக்கு ஒரு தடவை மூல நட்சத்திரம் வரும்.
ம் ம்.
உங்க நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு
இன்னைக்கு மூணாவது
ஆமாம், நீங்கள் மூல நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பேர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
ம் ம்
மாதம் மாதம் தொடர்ந்து இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய விதமான பாதிப்புகள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குங்கய்யா.
ம்.
சரிங்களா? இதை மட்டும் கண்டினியூஸாக தொடர்ந்து 27 நாளைக்கு ஒரு தடவை மூல நட்சத்திரம் வர அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடுங்க.
ஓ ஓகே.
அங்கே உங்கள் பேர், நட்சத்திர, ராசி சொல்லி வழிபாடு பண்ணுங்க.
சரி. ம்
பெரிய விதமான பாதிப்புகள், பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும்.
ம்.
சரிங்களா?
சரி.
நன்றி, நன்றிங்கய்யா, நன்றி.
Okay sir. Okay okay.
இப்போ சுனில் என்னன்னா, இப்போ நீ எவ்வளோ வருஷம் படிச்ச ஜோதிடம்?
நான் 7 வருஷமா
7 வருஷம் படித்தேன். நான் படிக்கல, இருக்கிற ஓப்பனாக சொல்கிறேன். நான் வந்து ஜோதிடம் படிக்கல. ஏன்னா ஜோதிடம் படிக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. நம்மளதெல்லாம் எடுத்த உடனே பறக்கணும், அதெல்லாம் ஜோதிடத்தில் ஆகாது. அதனால் நம்ம நேரம் மாந்திரிகம். ஆனால் மாந்திரிகத்துக்கு தேவையான ஜோதிடம் படிச்சிருக்கேன் அப்பப்போ சொல்லுவல்ல. இப்போ தெரியுதா மாந்திரிகத்துக்கு தேவையான ஜோதிடம்ன்றது? உனக்கு தெரியாத சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் பார்த்தியா. பிறந்த உடனே உங்களுக்கு இது இருக்குன்னா நீங்கள் ரெண்டுத்துல இருப்பீங்கன்னு நான் சொன்னேன். இவர் கடைசியில் சொல்கிறாரு என்னன்னு, நான் சித்தி ஆகிடுமா பாருங்க, எங்கள் அப்பா கொடுத்துட்டு போன மந்திரத்தை படிச்சிருக்கேன். அப்பா மந்திரத்தை கொடுக்குறாருன்னா அப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
மாந்திரிகம் பண்ணியிருப்பார்.
புரிஞ்சுதா? அப்பா தொடரும். இதுதான் மாந்திரிகத்துக்கு தேவையான அளவுக்கு ஜோதிடம் படிச்சிருக்கேன். புரியுதா? ஜாதகத்தை கணிக்கிற அளவுக்கு இல்லை, கணிக்கிறேன், ஆனால் கணிக்கிற அளவுக்கு இல்லை. மாந்திரிகத்துக்கு. ஆனால் மாந்திரிகத்துக்கு தேவையான ஜோதிடத்தை ஜாதகர் படிக்க மாட்டாரு. அந்த சப்ஜெக்டே விட்டுருவாங்க. மாந்திரிகத்துக்கு தேவையான எப்படின்னா, ஒரு ஐயர் வந்து உட்காந்து ஒரு புரோகிதர் வந்து மந்திரம் படிக்கிறாருன்னா, நேற்று கூட கந்தசஷ்டி பாடல்கள் பாடிட்டு இருந்துச்சு கோயிலில். நாங்கள் அங்கே தான் போயிருந்தோம் ஃபேமிலியோட. அந்த ரோட் சைடில் எதுக்கோ போகிறோம், கொஞ்ச நேரம் டிராஃபிக் நின்றுட்டு இருக்கோம். அதில் வந்து பாடிட்டு இருக்காங்க. என்னென்னு, ஏவல் பில்லி சூனியம் தம்பனம் அனைத்தும் தம்பனமாக சுவாகா அப்படின்னு சொல்லி பாடிட்டு இருக்காங்க. ஆனால் அது அவங்களே போய் கேட்கலாம், எப்படிலாம் என்னன்னா, ஏவல் பில்லி சூனியம்லாம் தெரியும், தம்பனம் என்னன்னு கேட்டால் தம்பனமா தெரியலையே அப்படின்வாங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டாங்க. புரியுதா? அப்புறம் இன்னொருத்தர் படிக்கிறார், உச்சாடனமும் சம்மனமும் மோகனமும் வசியமும் முறி முறி எரி எரி கட்டு கட்டுன்னு படிச்சுட்டு இருக்காரு இன்னொருத்தர். ஆனால் அவரே போய் கேட்டீங்கன்னா வசியம் தெரியும், வசியம் பண்ணுவாங்க. உச்சாடனான்னா என்ன, உடம்புல இருந்து ஏதாவது உச்சாடனா வருதான், அவ்வளோதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதோட கட் ஆயிடுவாங்க. அப்போ அதுலேயும் அது இருக்குது. ஒரு புரோகிதர் படிக்கிற மந்திரத்திலையும் மாந்திரிகம் இருக்குது, ஜாதகத்திலையும் மாந்திரிகம் இருக்கு, மாந்திரிகத்திலையும் ஜாதகம் இருக்குது.
மாந்திரிகம் மாந்திரிகம்.
எல்லாத்தையும் ஒரு மனுஷன் படிக்க முடியாது. நீ இதை படிச்சுதான் வச்சுக்கோயேன், இன்னொரு 10 வருஷம் இருக்கும். புரியுதா? இப்போ 3 பேருக்கு பார்த்தோம், 3 பேர்லையும் கரெக்டாக நீ சொல்ல சொல்ல அதை எடுத்து நோட் பண்ணி ராகுதசியா இப்போ இந்த டைமில் வந்து இவங்களுக்கு எவ்வளோ பாதிக்கும் அப்படின்றது கரெக்டாக கொண்டு வந்தோம் பார்த்தியா? சரி, அதை முடிஞ்சு. சரி, அடுத்து பாடலாமா?